இயக்குனர் தமிழ் இயக்கத்துல ஆதித்யா ஆஃப் ரியல் குரூப் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் எலெக்ஷன் இந்த படத்துல விஜயகுமார் ப்ரீத்தி அஸ்ரானி மற்றும் பலர் நடித்திருக்காங்க எலெக்ஷன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு மீடியா எல்லாருக்கும் இங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்க வந்ததுக்கும் நீங்க எல்லாரும் இருந்ததா எங்களுக்கு இன்னும் கான்பிடென்ஸ் இன்னும் ஒரு சப்போர்ட்டா பெரிய சப்போர்ட்டா இருக்கும் ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் ஆ சென்னை எப்போவுமே வந்தால் ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ஐ கெட் ஐ கெட் டு ரிசீவ் ஸோ மச் லவ் ஃப்ரம் யூ ஆல் அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படியே இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலான இவெண்ட்காக வந்திருக்கேன் எலெக்ஷன் மே செவன்டீன்த் ரிலீஸ் ஆகுது அயோத்திக்கு அப்புறம் இதுதான் நெக்ஸ்ட் மூவி ஸோ கண்டிப்பாக அயோத்தி விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான ரோல் அகேன் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீமேல் கேரக்டர் எழுதியிருக்காங்க சார் ஸோ ஐம் ரியலி எக்ஸைட்டட் உங்கள் எல்லாருக்கும் எதுவும் இந்த ரோலும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் எலெக்ஷன் பற்றி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க ஸோ பர்ஸ்னலி ஐ பிலீவ் ஒரு நல்ல கன்டென்ட் நீங்கள் விஜுவல்ஸ் பார்த்தாலே எவ்வளோ யதார்த்தமாக எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படி நல்லா இருக்கும்னு ஒரு மோட்டிவ் இருந்துச்சு ஸோ கண்டிப்பாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறோம் ஸோ அது கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும்னு நான் நம்புகிறேன் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அஃப்கோர்ஸ் எங்கள் டைரக்டர் தமிழ் சருக்கும் அண்ட் ப்ரொடியூசர் ஆதித்யா சாருக்கும் பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறேன் தேங்க்யூ விஜய் சார் அண்ட் பாவல் சார் தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு பட் நீங்கள் அந்த சொன்னீங்க இல்லையா அந்த ஸ்பான்டேனியஸாக நான் கேட்ச் பண்ணிட்டேன் தட்ஸ் பிகாஸ் ஆஃப் யூ அண்ட் விஜய் சார் அவ்வளோ அந்த சீனில் ஒரு இமோஷ்னலான சீன் பட் நம்ம கூட ஒர்க் பண்ணுற கோக்டர்ஸ் எவ்வளோ டெடிக்கேட்டடாக எவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க நமக்கு அதை குவாலிட்டி அப்படியே அகேச் பண்ணிடுவோம் ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் சார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க த்ரூ அவுட் த ஷூட் அண்ட் தேங்க்யூ டு ஈச் ஒன் ஆஃப் யூ மேம் சாந்தமணி மேம் எனக்கு அப்படியே அது அந்த பேரே ஞாபகம் இருக்குது பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ் ஒரு ஃபேமிலி மாதிரி டூ மந்த்ஸ் அங்கே ஷூட் பண்ணோம் ஸோ ஆம்பூரில் நம்ம ஷூட் பண்ணுற மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் பிகாஸ் அவ்வளோ அன்பு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லாரும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆ டிபி மஹேந்திரன் சார் தேங்க் யூ சார் ஆஸ் ஐ செட் எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அது தான் நம்ம பார்த்தோம் அண்ட் விஜுவல்ஸில் நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க ஸோ ஐ டோன்ட் ஹாவ் டு சே எனி திங் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் ரிச்சா ஐ டென்ட் கெட் டு ஒர்க் வித் யுவர் லாட் பட் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் ஐ ரியலி விஷ் எனக்கு ஒரு நல்லா வெல்கம் பண்ணிணாங்க ஸோ உங்களுக்கும் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் டோன்ட் வரி அபவுட் த லாங்க்வேஜ் வி டீச் யூ ஸோ இட் வாஸ் ஃபேப்லஸ் டு சி யூ ஆன் ஸ்க்ரீன் அண்ட் தேங்க்யூ டு ஈச் ஒன் ஆஃப் யூ ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பன் த டெரெக்ஷன் டிபார்ட்மெண்ட் டீம் கேமரா டீம் ப்ரொடக்ஷன் சைட் ஹரி சர் ஹூ மேனேஜ் எவ்ரி திங் தேங்க் யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ ஏன்னா எல்லோரும் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க ஸோ அந்த எல்லாம் ஒரு டீம் ஒர்க்காக எல்லா எஃபர்ட்ஸ் போட்ட போட்டதுனால நாங்கள் இங்கே இருக்கோம் இன்றைக்கி ஸோ தேங்க் யூ ஸோ மச் டு ஈச் ஒன் ஆஃப் யூ may 17th i'm looking forward to all your responses um, please do watch the film and